அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அந்த முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, வாழ்க்கையில் சில சங்கடமான நிகழ்வுகள் வரும்போது நாம் சில இடங்களுக்கு கண்டிப்பாக போயிட்டு வரணும். அந்த விதத்தில் என்ன சொன்னான்னா, ஒவ்வொரு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், அப்போ ஒவ்வொரு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் லக்கணம்தான் மேஜரான ஐட்டம். அப்போ லக்கணம் மேஜரான ஐட்டம் அப்படின்னு சொல்லி வரும்போது, இந்த லக்கணத்திற்கு 10ஆம் இடம், இந்த லக்கணத்திற்கு 10ஆம் இடத்திற்கு நீங்கள் பிரயாணம் பண்ணணும். இது எப்படி லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தை பிரயாணம் பண்ணணும்? ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியம் உடைய இடத்தை நாம் தொடர்ந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையோ 2 மாசத்துக்கு ஒரு தடவையோ நீங்கள் போய் வந்தால்தான் கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் சூப்பரா ஓடும். அதை விடுத்து என்ன சொல்றான்னா நீங்கள் போகாமல் இருந்தீர்கள் என்று சொன்னால் தொழில் ஸ்டக்கப்பாகும். அந்த 2 நாள் தொழில் ஸ்டக்கப்பான நேரத்தில் பொருளாதாரங்களில் கொஞ்சம் கடன் வாங்கினாலும் என்ன சொல்றான்னா, உங்களுடைய 10ஆம் பாவம் சார்ந்த அந்த பிளேசஸ் ஆஃப் வியூகத்திற்கு நம்ம போகணும். அந்த வகையில் என்ன சொல்றான்னா மேசம் 10ஆம் பாவமாக வந்தார். இப்ப மேசம் என்று சொல்லக்கூடிய இடம் 10ஆம் பாவமாக வந்தால், உங்களுடைய மேசம் 10ஆம் பாவம் தான் கடகலக்கணத்திற்கு தான் மேசம் 10ஆம் பாவமாக வரும். அப்போ கடகலக்கணத்திலிருந்தே ஸ்டார்டிங் பண்ணுவோம். அப்ப நீங்கள் என்ன செய்யணும்னா, மலைப்பாங்கான இடங்கள், மலைப்பாங்கான இடங்கள் என்ன சொல்லலாம்னா, இது ஊட்டி கொடைக்கானல் தான். கடகல் லக்கணத்தில் போய் பிறந்தவன் ஏதாவது என்ன சொன்னா ஒரு மலைப்பாங்கான ஸ்தலங்கள், சதுரகிரி கூட போயிட்டு வரணும், அது மலைப்பாங்கான இடம்தான். ஊட்டி கொடைக்கானல் மலை ஹில் ஸ்டேஷன். அப்ப மேச கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய 10ஆம் பாவம் சார்ந்த விஷயத்தில் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மாசம் ஒரு முறை போகலாம். 3 மாசத்துக்கு ஒருக்க போய் 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் தொழில் சிறப்பாக ஓடும். அதே சமயத்தில் ரிஷபம் 10ஆம் பாவமாக வந்தால் அமைதியான கிராமங்களுக்கு போகணும். ரிஷபம் அப்படின்னு சொல்லி வரும்போது அமைதியான கிராமம், அந்த அமைதியான கிரகங்கள் அந்த ஊர்ல கலை நகரங்கள் அப்படிம்பாங்க. கலை, ஒரு ஊர்ல ஒரு நல்ல கோயில் இருக்கும், அந்த கோவில்ல சிற்ப வேலைப்பாடுகள்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு போய் அந்த அந்த கோயிலுக்கு அமைதியான கிராமங்கள் நீங்க கண்டுபிடிங்க, கண்டிப்பா கிடைச்சிடும். ஏன்னா இந்த சிம்ம லக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு தான் 10ஆம் பாவம் வந்து ரிஷபமாக வரும். அப்ப சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் 10ஆம் பாவம் ஆகிய ரிஷபம் வேலை செய்வதற்கு அமைதியான கிராமங்கள், கலை நகரங்கள் அப்படின்ட்டான். கலை நகரம்னா அந்த ஊர்ல வந்து என்ன சொல்றான்னா வந்து பழமையான சிற்பங்கள், கலைன்னா அது தானே. அல்லது என்ன சொன்னா ரிஷபம் அப்படின்னு சொன்னா கலை நகரங்கள் அப்படின்னா இந்த இந்த ரிஷபம் 10ஆம் பாவத்தில் இருப்பது வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த கிராமங்களில் நடக்கக்கூடிய கலை நிகழ்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்க யூடியூப்ல போட்டு கேட்டு பாருங்க, கண்டிப்பா தொழில் ஓடும், உறுதியாக தொழில் ஓடும். அதற்கு அடுத்து உங்களுக்கு கன்னி 10ஆம் பாவமாக கன்னி லக்கணமாக பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் மிதுன லக்கணம் தான் 10ஆம் இடமாக வரும். அப்ப கல்வி தொடர்பு மையங்கள், அதிகமான colleges, engineering colleges, medical colleges இருக்கின்ற தகவல் தொடர்பு மையங்கள், தகவல் தொடர்பு மையங்கள் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய தகவல் தொடர்பு பிளஸ் கல்வி நகரங்கள் வந்து என்ன சொல்றான்னா அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போய் வந்தீர்கள் என்று சொன்னோம். மிதுனம் 10ஆம் இடமாக வந்தால் தகவல் தொடர்பு மையங்களுக்கும் கல்வி நகரங்களுக்கும் சென்று வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தொழில் சிறப்பாக ஓடும். கடகம் 10ஆம் இடமாக வந்தால், கடகம் உங்களுக்கு 10ஆம் இடமாக வந்தால் நீர்நிலைகள் உள்ள ஊர்கள், நீர்நிலைகள் உள்ள ஊர்கள் எப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா கன்னியாகுமரி போகலாம், ராமேஸ்வரம் போகலாம், திருச்செந்தூர் போகலாம், கடல் நகரங்களுக்கு போகணும். கடகம் 10ஆம் பாவமாக வந்தால் நீர்நிலை உள்ள ஊர்களுக்கு போகணும். அது வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருக்கணும். அந்த இடங்களுக்கு போயிட்டு வாங்க. சிம்மம் 10ஆம் பாவமாக வந்தால், சிம்மம் வந்து 10ஆம் பாவமாக வந்தால் பொழுதுபோக்கு நகரங்கள், பொழுதுபோக்கு நகரங்கள், உயரமான இடங்கள், உயரமான இடங்கள், நம்ம பூமியை விட்டு மேல் மட்டத்திற்கு இருக்கக்கூடிய, கடல் மட்டத்திலிருந்து மேல் மட்டத்தில் இருக்கின்ற இடங்களுக்கு போயிட்டு வாங்க. இது வந்து நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் தொழில் சிறப்பாக ஓடும். அதற்கடுத்து கன்னி 10ஆம் பாவமாக வந்தால் சுத்தமான நகரங்கள், சுத்தமான நகரங்கள் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப டஸ்ட் இல்லாத, அந்த பொல்யூஷன் இல்லாத இடங்களுக்கு நீங்க போயிட்டு வரணும். அப்ப பொல்யூஷன் இல்லாத இடங்களுக்கு போயிட்டு வரணும். இயற்கை பகுதிகள், இயற்கை பகுதிகள் என்ன, செல்போன் ஆதிபத்தியங்கள் அங்கே இருக்கக்கூடாது, ரொம்ப பெரிய ஹை ஹோட்டல்ஸ் இருக்கக்கூடாது.
ரொம்ப சிம்பிளா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது இருக்கு இல்லையா, இந்த கூரை போட்டு வந்து அதுக்குள்ள வந்து என்ன சொல்றாங்கன்னா ரிசார்ட் கணக்கா வச்சிருப்பாங்க. இப்ப எல்லாம் நிறைய இடத்துல இருக்குது. அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்க போயிட்டு வாங்க. கன்னி 10ஆம் இடமாக வந்தால் சுத்தமான நகரங்கள், இயற்கை பகுதிகளுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் தொழில் சிறப்பாக ஓடும். துலாம் உங்களுக்கு 10ஆம் பாவமாக வந்தால் அழகான பூங்காக்கள் உள்ள நகரங்களுக்கு போங்க. போயிட்டு அங்க ஸ்டே பண்ணிட்டு வாங்க. ஒரு நாள் இருந்துட்டீங்கன்னா அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் பரிச்சித்து பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னா, விருச்சிகம் 10ஆம் பாவமாக வந்தால் மர்மமான இடங்கள், குகைகள் உள்ள பகுதிகளுக்கு, குடவரை கோயில்கள்லாம் இருக்கு இல்லையா, குடவரை கோயில்களில் இருக்கிற இடங்களுக்கெல்லாம் போய் வந்து நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள். மர்மமான இடங்கள் அப்படின்னா யாரும் மக்கள் அதிகமாக போகாத ஒரு இந்த டூரிஸ்ட் பாட்டெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி இடங்களுக்கு போகணும். போனீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். தனுசு வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய 10ஆம் பாவமாக வந்தால் கோயில்கள் நிறைந்த ஊர்கள், இயற்கை கொஞ்சம் இடங்கள். அப்ப கோயில்கள் நிறைந்த ஊடு எல்லாமே கும்பகோணம் தான். அப்ப கும்பகோணத்திற்கு வந்து தனுசு 10ஆம் இடமாக வந்தவர்கள் கும்பகோணம் சார்ந்த இடங்களுக்கு நீங்கள் சென்று வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களை வந்து தொழிலில் வந்து பெரிய விருத்தி ஏற்படும். அதற்கடுத்து மகரம் 10ஆம் இடமாக வந்தால் அப்ப அமைதியாக வேலை செய்யும் இடங்கள், பாரம்பரிய ஊர்கள், அமைதியான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கும். அப்ப அமைதியான வேலைகள் நடக்கக்கூடிய வயல் வெளிகள் தான் அமைதியா அந்த மக்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த தஞ்சாவூர் அந்த பக்கத்துல டெல்டா பகுதிகளுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அங்கதான் என்ன சொன்னா மகரம் என்று சொன்னால் மண், அதிகமாக அமைதியாக வேலை செய்யும் இடங்கள். அங்க இருக்கிற அமைதியா மக்கள் வந்து இந்த நெல் சார்ந்த இடங்கள் வந்து இருக்கு. அந்த இடத்துல நம்முடைய காலடி பட்டாலே கண்டிப்பாக நம்முடைய இது வந்து என்ன சொன்னா வேலை செய்யும். அதற்கடுத்து கும்பம் 10ஆம் இடமாக வந்தால் நவீன நகரங்கள், நவீன நகரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது நவீன நகரங்கள் பிளஸ் தொழில்நுட்ப மையங்கள். அப்ப நவீன நகரங்கள் என்பது என்ன சொன்னான்னா கோயம்புத்தூர், இந்தியாவின் வந்து மான்செஸ்டர் ஆகிய கோயம்புத்தூருக்கு வந்து நீங்க போனா அங்க தொழில் நகரங்கள். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து நவீன ஈரோடு எல்லாம் வந்து என்ன சொன்னா நல்லா தொழில், பனியன் கம்பெனி வந்து என்ன சொன்னா வந்து திருப்பூர், இதெல்லாம் வந்து என்ன சொன்னா நவீனமான தொழில்நுட்பம் உள்ள அழகாக நிறைய வெளி மாநிலத்தவர்கள் வந்து நல்லா வேலை செய்து வந்து கலகலப்பாக இருக்கக்கூடிய இடங்கள் தான் கும்பம். அதற்கடுத்து மீனம் 10ஆம் பாவமாக வந்தால் அமைதியான கடற்கரை நகரங்கள், அமைதியான கடற்கரை நகரங்கள். இந்த அமைதியான கடற்கரை நகரங்கள்னா என்ன சொன்னா மீனவர்கள் வாழுகின்ற அந்த கடற்கரை நகரங்களுக்கு வந்து நீங்கள் போய் அது பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயில்களை வந்து நாம் வந்து தேர்வு செய்து கொள்ளலாம். தேர்வு செய்து இப்படி போய் வந்து அந்த இடத்துல ஒரு நாள் ஸ்டே பண்ணணும். ஸ்டே பண்ணிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். இது உங்களுடைய லக்கணத்திற்கு 10ஆம் பாவத்தில் சுணக்கங்கள் வரும்போது நீங்கள் அந்த இடங்களுக்கு போய் அங்கே இருக்கின்ற அந்த சீதோசனத்தை வந்து நிலையை வந்து நம்ம கேட்ச் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக என்ன நடக்கும் என்று சொன்னால், வாழ்க்கையில் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவரவர் அவருடைய லக்கணத்திற்கு 10ஆம் இடம் என்ன, 10ஆம் இடத்திற்குண்டான அந்த கட்டங்கள் என்ன ஆதிபத்தியமுடைய பஞ்சபூத சக்தியை உள்ளடக்கியுள்ளதோ அது இருக்கின்ற அந்த இடங்களுக்கு நீங்கள் சென்று வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா 100% உண்மை. இதில் எந்த ஒரு மாற்றம்லாம் கிடையாது. 10ஆம் பாவத்தை நம்ம போகணும், தேடி போகணும். அந்த இடத்திற்கு வந்து என்ன சொன்னா போய் அங்க இருக்கிற எனர்ஜியை வந்து என்ன சொன்னா நீங்க ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா 108 நாளைக்கு அந்த எனர்ஜி இருக்கும். இது 100% உண்மை. 108 நாளைக்கு அந்த எனர்ஜி இருக்கும். 108 நாளைக்கு பிறகு உங்களுக்கு தொழில் நல்லா சரளமாகணும். திரும்ப அந்த இடத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஃபேமிலியோட போங்க, புருஷன் பொண்டாட்டியோட போங்க. போய் வந்து முத நாள் போயிருங்க, நைட்டு ஸ்டே பண்ணுங்க. ரெண்டாவது, அது உங்களுடைய 10ஆம் இடத்திற்கு உண்டான கிழமையில் அங்க நீங்க ஸ்டேயிங் ஆகணும். முதல் நாள் 9ஆம் இடத்திற்கு உண்டான முத நாள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இப்போ ஒருத்தருக்கு 10ஆம் பாவம் திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு போயிடணும். போய் தங்கிட்டு திங்கக்கிழமை ஃபுல்லாக வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அங்கே இருந்துட்டு நீங்கள் திங்கக்கிழமை நைட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து கிளம்பி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக 108 நாளைக்கு தொழில் சிறப்பாக கூடும். இதெல்லாம் உண்மையான உண்மைதான், அதில் மாற்றம்லாம் கிடையாது. பரிச்சித்து பாருங்கள். இது வந்து மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் பண்ணுவது, ப்ளஸ் வந்து என்ன சொன்னா தொழில் சார்ந்த ஒரு ஈர்ப்புத்தன்மை வரும். நீங்கள் போயிட்டு வருவதற்குள் தொழில் சார்ந்த விஷயங்கள் நன்றாக. இதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஜோதிடம் ஆன்மீக சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க, இவர்களுக்கு ஒத்துழைக்கும். எல்லா மனிதர்களுமே வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த இடங்களை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி போங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை அடைய முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. அதனால வந்து என்ன சொன்னா பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallajeAs9443718113. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.